நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். கடவுள் அப்படின்னும் போது நம்ம வணங்கும் போது ஒரு கடுமையான விரதம் கடைபிடிக்கிறதா இருக்கட்டும், எதுக்கெடுத்தாலும் வந்துட்டு அடிக்கடி கோவில்களுக்கு செல்வதாக இருக்கட்டும், நம்மளுடைய கஷ்டங்களை வந்து இறைவனிடம் நம்ம சமர்ப்பிக்கிறோம். ஆனாலும் இறைவன் வந்து காது கொடுத்து கேட்கலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கு. ஒரு சில பக்கம் வந்து நம்ம அப்படியே பேரலா பார்க்கும்போது கடவுளை வந்து வணங்குறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். சில பேருக்கு அந்த நம்பிக்கை கூட இருக்காது. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே அழகா இருக்கும். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. இதுக்கு இருக்கக்கூடிய முரண் என்ன சார்?
இதில் வந்து நமது அன்பார்ந்த சனிக்கிழமை நேயர்களுக்கு எல்லாருக்குமே இதோட பதில் தெரிஞ்சாலும் இப்போ இதோட தன்மை என்ன, இதை தான் நம்ம நம்மளோட உயர்வான ஹிந்து தர்மத்தில் நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட விஷயம் என்னன்னா, சஞ்சித கர்மா பிராரப்த கர்மான்னு சொல்லுது. அப்படின்னா என்ன, எளிமையாக பார்க்கக்கூடிய அமைப்பில் பார்த்தா போன ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணிய பாவத்திற்கு அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேடம் சொன்ன மாதிரி சுவாமி இந்த மாதிரி பக்தி இந்த மாதிரி விஷயங்கள்ல நாட்டம் இல்லாமல் எதெல்லாம் வந்து தவறான விஷயங்களோ அதெல்லாம் செய்யும்போது சந்தோஷமா இருக்கிறாங்க. பட் நான் நிறைய கும்பிடுறேனே, சுவாமியை விழுந்து விழுந்து கும்பிடுறேனே, பட் எனக்கு நடக்க மாட்டேங்குதே அப்படின்னா இதுதான் நம்ம அடிக்கடி நிகழ்ச்சியில சொல்றோம். சில ஜாதகங்களில் சுவாமிக்கு சுவாமிக்கும் ஃபர்ஸ்ட் பேசிக்கா புரிஞ்சுக்கணும், சுவாமிக்கும் ஜோதிடத்துக்கும் லிங்கேஜ் இருக்கான்னா அது வந்து பரிகார சாஸ்திரத்துல வருமே விழுந்து ஜோதிட ரீதியா பிளானட்ஸ் வந்து நீங்க சுவாமி கும்பிட்டாலும் அது பாட்டுக்கு வேலை பார்க்கும், சுவாமி கும்பிடாட்டி வேலை பார்க்கும். ஏன்னா இந்த கர்மாவை உருவாக்குறதே சுவாமி தான். அப்படிங்கும்போது நம்ம செஞ்ச புண்ணியம் இருந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கான பிளானட் அந்த டயத்துல போன ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணியத்திற்கான தன்மை அந்த பிளானட்ல இருக்கும். அந்த பிளானட் வரக்கூடிய நேரங்களில் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்க சுவாமி கும்பிட்டாலும் அது நடக்கும், சுவாமி கும்பிடாட்டியும் நடக்கும். பட் இதுல நீங்க நம்பிக்கையோட நம்ம பக்தியோட இருக்கக்கூடிய பக்திமான்கள் தான் நம்ம சனிக்கிழமை நிகழ்ச்சி பாக்குறீங்க. அப்போ உங்க பக்தி உங்களுக்கு கை கொடுக்காதா? சத்தியமா கை கொடுக்கும். நான் சொல்றதா இதை புரிஞ்சுக்கணும். சுவாமி கைவிடவே மாட்டார், சரியா? அப்போ அது என்ன, உங்களுடைய எழுத்தில், அதாவது இன்னமும் வந்து ரொம்ப மோசமான நிலைகள் நடக்கணும்னு அமைப்புகள் இருக்கும் பொழுது உங்களுடைய பக்தினாலையும் விடாத முயற்சினாலையும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து பெருசா அடிக்கக்கூடிய விஷயங்களையும் தப்பிச்சிருவீங்க. நல்ல காலங்கள்ல வரும்போது பக்திமான்களுக்கு எப்பயுமே எப்படின்னா ஒரு பயபக்தியோட இருப்பாங்க. அப்போ ஐயோ நம்ம நல்ல காலங்கள் இருந்தாலும் நல்லதை செஞ்சிடணுமே, நல்லதை பண்ணிடணுமேன்னும் போது சுவாமி கிட்ட நீங்க போகும்போது ஆங்கிலத்துல சொல்லுவோம் இல்லைங்களா, whatever the mind conceives and believes it will start achieving. எதை நினைத்து நாம் செல்கிறோமோ அதுவாக மாறுவோம். அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க பக்தி நெறியோட நம்ம போகும்பொழுது என்ன ஆகும்னா நான் என்ற ஆணவம் சில பேருக்கு குறைஞ்சிரும். குறைஞ்சிரும் போது அந்த தன்னடக்கம் வந்துடும். இந்த தன்னடக்கம் வந்துருது அப்படின்னு சொன்னா நல்ல காலங்கள்ல வந்துருதுன்னா அதோட விளைவுகள் என்ன இருக்கும், ஒரு நல்ல விஷயம் நடக்கிற பதிலாக பத்து நல்ல விஷயம் இருக்கும். ஸோ இதோட இதுல என்ன அப்படின்னா இதோட ரிசல்ட் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் காலங்களை வச்சு தான் நல்லதும் கெட்டதும் தீர்மானிக்கப்படுதே ஒழிஞ்சு இது தானா தீதும் நன்றும் பிறர் தரவாரா. ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடக்கும், சில பேருக்கு கெட்டது நடக்கிறது, அவரவர் செய்த ஊழ்வினை பயனே.
இதை பத்தி இன்னும் நம்ம ஆழமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு அழைப்பாளர்கிட்ட பேசிட்டு வந்துடலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க மேடம். என் பேர் ஈஸ்வரிங்க மேடம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் பையனுக்கு கேட்குறேன் மேடம்.
பையனுடைய பேர் சொல்லுங்கம்மா.
பையன் பேர் நான்.
ஓகே, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி மகர ராசி, நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், லக்னம் மேஷ நட்சத்திரம்.
ம் ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
பையனுக்கு திருமணத்துக்காக மேடம்.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் சார். உங்கள் லைன் கிடைச்சி ரொம்ப நன்றி சார். ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக.
எனக்கும் உங்க உங்ககிட்ட உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா. பையனுக்கு முதல்ல வந்து கோவத்தை குறைக்கக்கூடிய வழிபாடுகள் வந்து பாத்தீங்கன்னா thiruchandurmurugan, திருச்செந்தூர் முருகனோட வழிபாடை தொடர்ந்து செய்யணும்.
சரி சரிங்க சார்.
இதுக்காக நீங்க பௌர்ணமி தான் போகணும், அமாவாசை தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. எப்பெல்லாம் உங்களுக்கு முருகப்பெருமான் தோணுதோ, எப்பெல்லாம் அவர் உங்களை கூப்பிடுறாரோ அப்பெல்லாம் வழிபாடுகள் உயிர் இருக்கும் வரை பண்ணணும். இந்த பையனுக்கு உச்சந்தலையிலேருந்து மார்பகத்துக்குள்ள ஒரு வெட்டுக்காயமோ தழும்போ மச்சமோ இருக்கும். பயங்கரமான கோபம் வரும் இந்த பையனுக்கு. இந்த கோபம் தான் அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சத்ருமா. இது இல்லாம இந்த பையனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பார்க்கும் பொழுது இந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்குறேன், கே கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளும், பரணி நட்சத்திரம் தரணி ஆளும், இந்த இதெல்லாம் சொல்லாம கட்ட பொருத்தத்தை பார்க்கணும். இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் பொருந்தும், அந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும்னு பார்த்தா இருதார ஜாதகம் இது. அப்படிங்கும் பொழுது கட்ட பொருத்தம் பார்த்து, கட்டம்னா அது ஜாதகத்தை பார்த்தா தெரியும் இதோட இது எப்படி இருக்கும், இந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கு எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துட்டு தான் கல்யாணம் பண்ணணுமா. இதை மட்டும் பண்ணுங்க. லேட் மேரேஜ் பண்ண பண்ண இந்த பையனுக்கு நல்லதுமா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி
வணக்கம் சார்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். யாருக்கா கேக்குறீங்க?
இப்போ எனக்கு தான் மேடம்.
உங்களுக்கா கேக்குறீங்களா?
ஆமாம் மேடம்.
உங்க பேர் சொல்லிட்டு ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மேடம் விஸ்வநாதன் மேடம், மேச ராசி,
மேஷ ராசி, நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திரம்.
ம் சரி, லக்னம் சொல்லுங்க.
அஸ்வினி நட்சத்திரம், கடக லக்னம் மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
சார். காலை வணக்கம்.
சரி மேடம், எனக்கு எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும் மேடம்? கல்யாணம் நடந்து எந்த நம்ம ஜாதி வேறு ஜாதி மேடம்? ஆ வணக்கம் சார்.
காலை வணக்கம் சார். சார், இதில் நீங்கள் சொல்கிறதுல ஒரு சின்ன திருத்தம் சார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஒன்று தானே அப்படிங்கும்போது எல்லாருமே ஒன்று தான், அந்த கான்செப்டில் தான் நம்ம இருக்கிற ஆள் நம்ம.
ஆமாம்
அப்படிங்கும்போது இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன அன்பாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்பயுமே பழைய விஷயங்களை இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி விஷயங்களை நான் ஞாபகம் வச்சு கே உங்கள்கிட்ட பதில் கேட்டேன்னா நீங்கள் சொல்லுவீங்க ஆமாவா இல்லையா?
ஆமாம் சார்.
ம் இதுதான் உங்களுக்கு பிரச்சனை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் கூட நிறைய பேர் நல்லா பாசமாக பழகுவாங்க, சரியா? அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பேசிக்காகவே கொஞ்சம் பாசமாக ஒரு தம்பியாக எடுத்துக்கோங்க, இல்லை அண்ணனா எடுத்துக்கோங்க, எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. சில விஷயங்களை மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் யாரை இறுக்கமாக பிடிச்சிக்கணும்னா மகாதேவரை பிடிச்சிக்கணும். மகாதேவர்னா சிவமாக பிடிங்க. சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு மனசுக்குள்ள ஜெபம் பண்ணிகிட்டே இருங்க. சிவம் தான் உங்களை காப்பாற்றும், சிவம் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும்னு நினைக்கணும். அபிஷேக ஆராதனைகள் நிறைய பண்ணுங்க. அபிஷேகம் பண்ண பண்ண அந்த மனநோய் தீருமையா. அதே மாதிரி எப்பயாவது உங்களுக்கு இந்த வழிபாடுல நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் நாகர்கோயில் போயிட்டு வாங்க. அதுவும் உங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் போயிட்டு வாங்க. போயிட்டு வர வர நிறைய இருப்பீங்க அன்பானவர். பட் அந்த பழைய விஷயங்களை நீங்கள் மறக்க மறக்கவே நிறைய உறவுகள், இழந்த உறவுகள் கூட உங்களை தேடி வரும். அதே மாதிரி கல்யாணம்னு வரும் பொழுது கட்டப்பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்க. மட்டற்ற மகிழ்ச்சி. சிந்தனைகளை கொஞ்சம் மாற்றிக்கங்க. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார். அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
மேம் என் பேர் சொம்மொழி மேம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் வீட்டுக்காருக்காக மேம்.
கணவருடைய பெயர் சொல்லுங்க.
சிவகுமார் மேம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
தனுசு ராசி, ஆ பூராட நட்சத்திரங்க மேம்.
ம் சரி, லக்னம்மா?
லக்னம் தெரியலைங்க மேம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாமா சார் கிட்ட?
ஆ சார்.
காலை வணக்கம் சுமதி மேடம்.
ஆ வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் சுமதி மேம். எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க?
ம் சரி, மேடவாக்கம் சார்.
சரி, உங்க உங்க கேள்வி கேட்கலாம்.
சென்னை. ஆ சார், அவர் வந்து ரொம்ப மனம் இதுவாகிட்டு ஒரு மாதிரி மைண்ட் மாறி ரொம்ப இதுவாகிட்டு என்ன பண்ணுறாரு ஒன்றுமே தெரிய மாட்டுதுங்க ஐயா.
ம்
அதுதான் சார் எனக்கு ஒரே குழப்பம். நைட்டில் தூங்க மாட்டுறாரு, காலையில் எழுந்துக்கிறாரு, சொன்னதே சொல்லிக்கினே இருக்காரு.
ம் ம்
இப்போ அடிபட்டு ஆக்சிடென்ட், இந்த கை உடஞ்சி கூட நான் ஹாஸ்பிட்டல் இருந்து எல்லாம் இதாக திருப்பி அவருக்கு என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேன் ஒன்றும் புரிய மாட்டேதுங்க ஐயா. ஆ எல்லாம் இருக்காங்க, அப்பா கிட்டே போய் சண்டை போடுறாரு.
ஒன்றும் அம்மா ஒன்றும் அம்மா ஒன்றும் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நீங்கள் வச்சு அந்த பூஜைகளை தொடர்ந்து உங்கள் வீட்டில் பண்ணிக்கிட்டே வாங்க. இதை நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு இருக்கிற நிலையை விட நான் சொல்லித்தரக்கூடிய ஒரு விஷயம், அந்த டயத்தில் ஒரு தாந்திரிக ரீதியான விஷயம் சொல்லித்தரேன். அதை நீங்கள் விடாமல் நம்பிக்கையோடு செஞ்சுட்டே வாங்க. செஞ்சுட்டே வரும்பொழுது இன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிலையை விட அடுத்த நிலை முன்னேற்றத்திற்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பை அடியேன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கலை உங்களுக்கு உதவி செய்யுமா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ எங்கள் பேர் பவானின்ட்டு, நான் சென்னையிலேருந்து பேசுகிறேங்க.
ஓகேம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பையன் பரத்துன்ட்டு.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி.
ம் சரி,
வந்து ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு பிறந்தது.
அது வேண்டாமா, லக்னம் மட்டும் சொல்லுங்க. லக்னம் மட்டும் சொல்லுங்க.
லக்னம் தெரியலங்க.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா காலை வணக்கம்.
அவனுக்கு இப்போ காலை வணக்கம் சார்.
சொல்லுங்க பவானி மேம்.
அவனுக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அம்மா, நீங்க ஜனனகால ஜாதகத்தை, இந்த பையனுக்கு ஜனனகால ஜாதகத்தை முறையா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர் இருந்தாங்கன்னா போய் இப்போ பாருங்கம்மா.
கல்வியிலையும் தடையாக இருக்கு. ஆ ம்
இல்லை முறையா கட்டணம் செலுத்தி பார்க்க முடிஞ்சால் மட்டும் இவங்களை வந்து பாருங்க. ஏன்னா இந்த பையனை பொறுத்த வரைக்கும் சில வாலட்டைலான சுச்சுவேஷன் இப்போ நிறைய இருக்குமா.
ம்.
வாலட்டைல்னா ரொம்ப பதட்டம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய வரும். அதனால ஜனனகால ஜாதகத்தை பாருங்க. விடாம பரமேஸ்வரனை கும்பிட்டுக்கிட்டே வரணுமா. அதே மாதிரி எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ ஒரு மீச முறுக்குன தெய்வத்தை நம்பி இருக்கீங்க, அந்த தெய்வத்தை விடாம வழிபாடுகள் செஞ்சுட்டே வாங்க. நிறைய மாற்றங்கள் கிடைக்குமா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கங்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் கண்ணம்மாளுங்க. என் பிள்ளைக்காக கேட்கணுங்க.
யா சரி, அவங்க பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
புள்ள பேர் விமலாதேவிங்க.
ம்
ராசி ரிஷப ராசிங்க, ரோகிணி நட்சத்திரங்க.
சரி
லக்கணம் மீன லக்கணங்க.
சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
பிள்ளை கல்யாணத்துக்காக கேட்குறேங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கங்க சார்.
அம்மா நீங்க ராசி என்ன ராசி சொன்னீங்க?
சார் ரிஷப ராசிங்க சார், ரோகிணி நட்சத்திரங்க.
ம், உங்க கேள்வி கேட்கலாம்.
பிள்ளை கல்யாணத்துக்கு தாங்க சார் கேட்டுட்டு இருக்கிறேங்க.
சரி
முப்பது அஞ்சு தொண்ணூத்தஞ்சுங்க சார் பிறந்தது.
சரிம்மா.
அதுக்கு தாங்க சார் கேட்டுட்டு இருக்கிறேன்.
அதாவதுமா இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக பார்த்து கல்யாணம் பண்ணணும், சரிங்களா?
சரி சரிங்க.
அந்த கல்யாணம் வரக்கூடிய அமைப்புகள் வரும்போது உங்களுக்கெல்லாம் பணிவாக சொல்கிறேன், நானும் ஒரு பெண்ணை பெற்ற ஒரு தந்தையாக சொல்கிறேன், எப்பயுமே பெண்களுக்கு கல்யாணம் பார்க்கும்போது வெறும் வசதியை மட்டும் பார்க்காதீங்க, அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டத்தையும் பாருங்கள்.
அப்போ பார்க்கும்போது நிறைய உண்மைகள் தெரியும். இப்போ அதை மாதிரி பார்க்கணும். சில விஷயங்கள் கிட்டக்க வந்து தட்டி போகக்கூடிய அமைப்புகள்லாம் உங்கள் பொண்ணோட இதில் நடந்திருக்கும். அதை பற்றிலாம் வருத்தப்படாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பௌர்ணமியில் பௌர்ணமியில் நீங்கள் கொங்கு மண்டலத்துலேருந்து பேசுகிறீங்கன்னு நம்புகிறேன், உங்கள் குரலை வச்சு சொல்கிறேன். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து முடிஞ்சதுன்னா உங்கள் ஏரியாவில் சத்யநாராயண பூஜை எங்கேயாவது நடந்ததுன்னா சத்யநாராயண பூஜையில் போய் கலந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பௌர்ணமி பௌர்ணமி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியை வணங்குங்க. ஓம் நமோ நாராயணம் தேவம் சங்க சக்கர கதாதரம் பக்தானாம் இஷ்ட தாதாரம் சர்வமங்கள காரகம். இந்த மந்திரத்தை மனசார ஜபம் பண்ணுங்கம்மா, நிறைய மாற்றங்கள் வரும். கட்ட பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணாதீங்கம்மா. கட்ட பொருத்தம் பார்த்து தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
Hello sir, madam.
வணக்கம் சார், உங்க பேரு?
மேடம், என் பேர் உதயகுமார் மேடம்.
யாருக்கா கேக்குறீங்க சார்?
எனக்கு தான் மேடம்.
உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
என்னுடைய ராசி மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
ம் ம் ஓகே சார், உங்க கேள்வியை கேட்கலாம்.
காலை வணக்கம் உதயகுமார் சார்,
ஆ சார் வணக்கம் சார். காலை வணக்கம் சார்.
உங்க கேள்வி கேட்கலாம் சார்.
ஆ சார், எனக்கு வந்து எங்கே போனாலும் ஒரே அது எப்பவும் ட வேலைக்கு போனாலும் டார்ச்சராக இருக்குது, எங்கே போனாலும் அதாவது இடைஞ்சலா இருக்குது, டார்ச்சர் இல்லை இடைஞ்சல். எது தொட்டாலும் எனக்கு பிஸ்னஸும் பண்ண முடியல, எல்லாத்துலேயும் லாஸுங்க சார்.
ம்
ஆனால் அது ரொம்ப கஷ்டத்தில் இது பண்ணிட்டு இருக்கேன் சார். அதான் கேட்குறேங்க சார்.
சார், உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசத்தில் சொல்கிறேன், நீங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒருத்தர் உங்களை வந்து ரொம்ப புகழ்றாங்கன்னா அவங்க கிட்டேயே போகாதீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப பாசமான ஒரு கோவக்காரர் தான். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு.
சரிங்க சார்.
அதை வந்து சில நேரத்தில் நடிக்கவாது கொஞ்சம் கற்றுக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கோவங்கள் அப்படி ஸ்ட்ரைட்டாக பேசுவீங்க, ஆமானா ஆமாமீங்க, இல்லைன்னா இல்லைன்றுவீங்க. இதுதான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்கள். இது ஸ்வாட் அனலைசிஸாக வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது இதுதான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, பிரதோஷ காலங்களில் நீங்கள் வந்து உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் சிவபார்வதியை விடவே கூடாது. அப்படிங்கும் பொழுது பிரதோஷ காலங்களில் எப்பெல்லாம் முடியுதோ, ஆரம்பத்தில் நீர் கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பொருளாதார ரீதியாக இதாக இருக்கிறதுன்னு நீங்கள் சொல்கிறதுனால சொல்கிறேன். ஆரம்பத்தில் கொஞ்சோண்டு செக்காட்டின நல்லெண்ணெய் ஒரு நூறு மில்லி இருந்தால் கூட மகாதேவருக்கு கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுங்க, நந்தீஸ்வரருக்கு கொடுத்துட்டே வாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு பிரதோஷ காலங்களில் செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரிஜினலான சந்தனம், நான் சொல்றது பத்து ரூபா இல்ல சந்தனம்லாம் சொல்லலை, ஒரிஜினலான சந்தனத்தையே நீங்கள் அம்பா, அதாவது அம்பாளுக்கும் சரி, அதாவது நந்தீஸ்வரருக்கும் சரி, அம்பாளுக்கும் சரி, மகாதேவருக்கும் கொடுக்குற லெவலில் உங்களுக்கு மாற்றம் வரும். உயிர் இருக்க வரை நீங்கள் மகாதேவரையும் அம்பாளையும் விடக்கூடாது. நீங்கள் இவ்வளோ தூரம் அன்பாக சொன்னனால சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய ஒரு பூஜை இது. பானலிங்கத்தையும் உங்களுக்கு அன்புக்காக தரேன். யாராவது உங்களை குழப்புவாங்க, பானலிங்கத்தை வீட்டில் வைக்கக்கூடாது, அது வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் நம்பாமல் நான் சொல்கிற வார்த்தையில் நம்பிக்கை இருந்தால் விடாமல் அபிஷேகங்கள் பண்ணிகிட்டே வாங்க. சிவனை போல் கொடுப்பார் யாராலையும் முடியாது. அதை மட்டும் மனசில் ஆழமாக வச்சுட்டு அதை நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுட்டே வாங்க. நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
பாக்கியராஜ்.
யாருக்கா கேக்குறீங்க சார்?
என் மச்சனுக்காக.
அவருடைய பெயர் சொல்லுங்க, அவருடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
நடராஜ்.
ம்
ரிஷபராசி,
சரி.
அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், லக்னம் தெரியும்.
ஓகே சார், ஓகே, பரவாயில்ல. உங்க கேள்வியை மட்டும் கேளுங்க.
மேரேஜ் லேட் மேரேஜ் ஆகுதுங்க. எங்கே போனாலும்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. ஓகே,
ஆமாங்க.
காலை வணக்கம் பாக்யராஜ் சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஆ சார், இது எப்பயுமே நான் அதை ஒரு பாசமாக சொல்கிறேன், சகோதரரை எடுத்துக்கோங்க. எப்பயுமே லக்னம் என்பது ஒரு உடம்போட தலைக்கு சமம். இது எனினும் நீங்கள் கால் பண்ணிட்டனால நீங்கள் இந்த கல்யாணம்னு வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னா, எப்பயுமே ஒரு இது விஷயம் பண்ணுங்க.
சரி.
வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது நேராக கஞ்சனூர் போங்க. கஞ்சனூர் போயிட்டு, கஞ்சனூர் வந்து சுக்கிர பகவானுக்கு சிவபெருமான் அருள் கொடுத்த தலம். அது வந்து சுக்கிரஸ்தலம்னு ஆக்கிட்டாங்க, அப்படி கிடையாது. அப்படிங்கும் பொழுது சுக்கிர பகவானுக்கு சிவபெருமான் அருள் கொடுத்த ஸ்தலத்துக்கு போயிட்டு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நூறு மில்லி நெய்யோ இல்லை இரநூறு மில்லி நெய்யோ எவ்வளோ கொடுக்குறீங்களோ சிவனுக்கு, அதுக்கு பாதி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு கொடுங்க. இதை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. நல்ல நெய்யாக கொடுங்க. நான் சொல்கிறது எத்தனையோ நாட்டு பசு வச்சுருக்கக்கூடியவங்கள்ட்டெல்லாம் நெய்லாம் கிடைக்கும். அந்த நெய்யை வாங்கி தயவு செஞ்சு அங்கே போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு நேராக நீங்கள் என்ன பண்ணணும்னா, அங்கிருந்து கிளம்பி நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு திருவரங்கத்துக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தாயாரை பார்த்துட்டு அங்கெல்லாம் போய் எதுவும் வேண்டலாம் வேண்டாம், வேண்டுதல் வேண்டாமே, இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பு இல்லை. அங்கே போயிட்டு நேராக தாயார்கிட்ட போயிட்டு முடிஞ்சதுன்னா அங்கே தாமரைப்பூ இருக்கும், அதே மாதிரி மஞ்சள் இருக்கும். அந்த மஞ்சள் கொண்டு போய் தாமரைப்பூ கொடுத்து அம்பாள்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் ரிட்டர்ன் வரும்போது ரெங்கநாதரை பார்த்துட்டு அந்த கோயிலை கொஞ்சம் இருந்துட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்துட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க. இதை நீங்கள் தொடர்ந்து வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா ஆறு தடவை இந்த இது முயற்சிகள் பண்ணுறதுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் இருக்கும். எனினும் கட்டப்பொருத்தம் பார்த்து மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும். ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு கட்டப்பொருத்தம் மட்டும் பாருங்கள். இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் பொருந்தாது, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும், இதெல்லாம் பார்க்காம கட்டப்பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. நிறைய மாற்றங்கள் வரும். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
அனுப்பிரியா மேடம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் ஹஸ்பண்ட்காக மேடம்.
கணவருடைய பேர் சொல்லுங்க.
சரவணகுமார், சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரம், கடக லக்னம்.
ராசி ம் ம் சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
காலை வணக்கம் அனுப்பிரியா மேம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. உங்க கேள்வி கேட்கலாமா?
சார், என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு வெளியூர் போயிருக்காரு.
ம்
ரொம்ப நாளாக வந்துட்டு ஜாப் கிடைக்காம இருக்கு.
ம்
அது எந்த மாதிரி கிடைக்கும் என்னன்றது.
செய்ய வேண்டியது வியாழக்கிழமைகளில் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களில் நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கணும். உங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொன்னால் உங்கள் அப்பா வழியில் இருக்க குலதெய்வம், அந்த அம்மன் தெய்வமும் சரி, வெளியே நிற்கக்கூடிய தெய்வமும் சரி, அந்த தெய்வத்தை வந்து மனசார மனசார நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தலையை டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் கிளாக் வைஸில் மட்டும் சுற்றணும். ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றாமல் ஒரு ரூபாயா இருக்கட்டும், அஞ்சு ரூபாயா இருக்கட்டும், பத்து ரூபாயா இருக்கட்டும், எவ்வளோ காசு இருக்கோ அதை தொடர்ந்து நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுதே ஒரு அஞ்சு கிழமை நீங்கள் செய்யறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சு வியாழக்கிழமை செய்யறதுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் கிடைக்குமா. இது கிடைச்சதுக்கப்புறம் சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள்.
நன்றி அழைத்தமைக்கு சார். நம்ம தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன கஷ்டத்துக்கு என்ன காரணம்னும் போது தனிப்பட்ட ஜாதக முறையில கர்மா தான் வந்து மேஜரா ப்ளே பண்ணுதுன்னு சொன்னீங்க. இதை பத்தி நிறைய கேள்விகள் கேட்கணும்னு நினைச்சு நேயர்கள் அடுத்தடுத்து இருந்ததுனால அடுத்தடுத்த நிகழ்ச்சியில நிச்சயமா இதை பத்தி நம்ம பேசலாம் சார்.
சந்தோஷம்.
மிக்க நன்றி.
டெஃபினட்டாக. அதே மாதிரி நம்மளோட அன்பார்ந்த சனிக்கிழமை நே நேயர்கள் எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா நம்ம ஷோக்கு இத்தனை பேர் நீங்கள் அன்போட கால் பண்ணுறதுக்கே உங்களுக்கெல்லாம் தனை தலை வணங்கி நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னையில் டி நகரில் நமக்கு அலுவலகம் இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் புதன் வியாழன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. தேவைப்படுறவங்களா இருந்தால் அதில் வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் அன்பர்கள். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். குருவே சரணம்.